வணக்கம் Jaya TV viewers. நாம் வார வார கைமணத்தில் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபிஸ் பார்க்குறோம். அதே மாதிரி இன்னைக்கு ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபி, அதுவும் mutton பேஸ் பண்ணி. என்ன ரெசிபின்னு கண்டுபிடிங்க.
mutton பேஸ் பண்ணி.
இப்போ நான் வந்த நாள்லேருந்து இப்போ வரைக்கும் சொன்னதே ரிப்பீட் ஆடின்னு சொல்லாமல் ஒரு டக்குன்னு mutton பேஸ் பண்ணி ஒரு ரெசிபி, இது வரைக்கும் செய்யாத ரெசிபின்னா கைமணத்தில் டக்குன்னு தான் சொல்லணும்ல.
ம். ஓகே. Mutton gravy.
Mutton gravy.
ம். செஃப்போட ஸ்டைல்ல.
ஷெஃபோட ஸ்டைலில். வேற
என்னன்னே சொல்லல நீங்க. என்கிட்ட அப்புறம் என்னன்னு கேட்டா என்ன சொல்றது?
ஏன் மூஞ்செல்லாம் புசு புசுன்னு வீங்கிருக்கு, என்னவா பண்ணிட்டு வந்த?
Bubbly item.
Bubbly ஆயிட்டியா? மட்டன் மல்லி மசாலா சொல்லு.
மட்டன் மல்லி மசாலா.
அது
கொத்தமல்லியா இல்ல குண்டு மல்லியா?
ரெண்டு மல்லியும் இருக்கு. இப்பதான் சொல்லுவியே, சொல்லு.
உஷாராயிட்டாரு செஃப்.
அதனால நீ என்ன பண்ற, முதல்ல அந்த குக்கர்ல மட்டனை இறக்கி வேக வைக்கிற, புரியுதா?
ம். ஓகே. சரி.
டக்குன்னு போடுமா.
வாட்டர் ஊத்தணுமா செஃப்போ?
எஸ். ஸோ இப்போ mutton வந்து வேக வைக்கிறதுக்காக ஒரு அரை கிலோ mutton எடுத்திருக்கோம். அதில் வந்து தண்ணியும் கொஞ்சமாக அவங்க வந்து சில்லி பவுடர் ஆட் பண்ணியிருக்காங்க. இப்போ இந்த மட்டனுக்கு தேவையான உப்பு,
ஓகே.
இந்த ஹோல் மசாலாஸ் எல்லாமே இதில் தான் இறக்க போகிறோம். ஃப்ளேவர்ஸ் இதில் தான் இறங்க போகுது. அதனால் நம்ம தனியாக போட போகிறதில்ல, பாதி தான் இதில் நம்ம ஆட் பண்ண போகிறோம். முதல்ல பட்டை,
பாதி நீங்க முழுசா போட்டீங்க.
இங்கே ரெண்டு இருக்குல்ல, பாதி,
ஓகே. அப்படி. ம்.
ரெண்டு லவங்கம், தினது பேஸ்ட், மராட்டி மூக்கு,
மராட்டி மூக்கு.
கல்பாசி, ஏலக்காய். இப்போ பாதி மசாலாவை இதில் நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். இதுக்கு தேவையான உப்பையும் போட்டாச்சு. அண்ட் ஒரு பச்சை மிளகா ஒரு 2 பீஸ் நல்லா ஜஸ்ட் உடச்சி போட்டால் போதும், அந்த காரம் ஏறுறதுக்காக.
என் மேல உடைச்சு விடுறீங்க.
அண்ட் கருவேப்பிலை. இதை போட்டு நம்ம மட்டனை ஒரு மினிமம் நான் ஒரு 6 விசில் விட போகிறேன். ஸோ இப்போ நம்ம mutton நார்மலாக வந்து ஒரு 8 to 10 whistle விடுவாங்க, மட்டனுடைய ஒரு மீட்டோட டெக்ஸ்சரை பொறுத்து அண்ட் மட்டனோட வெயிட்டை பொறுத்து. ஸோ இலை ஆடாக இருந்ததுன்னா நீங்கள் ஒரு 6 விசில் விட்டால் போதும். இது ஒரு இலை ஆடு மாதிரி தான் நம்ம எடுத்திருக்கோம். அதனால் ஒரு 6 to 8 whistle விட்டால் சரியாக இருக்கும். இன்றைக்கி உனக்கு ஒரு டாஸ்க்.
ம்.
மட்டன்னா என்ன, லேம்புனா என்ன, கோட்டுனா என்ன சொல்லு.
மட்டன்னா வந்து ஆடு.
ம்
லேம்னா செம்பரி ஆடு.
ம்
கோட்டுனா கொளுத்தாடு, குண்டாடு, கெடா ஆடு. வெட்டினோம்னா சென்னைக்கே கறி விருந்து தான். அந்த மாதிரி ஒரு ஆடு.
இப்போ வந்து இதுக்கு ஒரு மசாலாவை ரோஸ்ட் பண்ண போகிறோம்.
ம். ஓகே.
அந்த உடன் ஸ்பேட்சில் எடுங்க.
இந்தாங்க.
இது ரோஸ்ட் பண்ணி தருவேனா, குட் கேர்ளாக போய் அரைச்சிட்டு வருவியான்.
ம்.
ஓகே, ஃபஸ்ட்டு கொஞ்சம் சோம்பு, எண்ணெய்லாம் போடக்கூடாது, ட்ரை ரோஸ்ட்.
சரி.
சொல்லு என்ன ரோஸ்ட்டு?
ம். எண்ணெய்லாம் போடக்கூடாது. Dry roast.
இப்போ நெக்ஸ்ட்டு இதுக்கு தேவையான மிளகாய் மற்றும் மல்லி. ஸோ
மெயின் திங் மல்லி. மல்லி mutton தானே?
ஒரு 5 மிளகாய் அண்ட் ஒரு கை அளவுக்கு மல்லி.
ம்.
கேட்பியா யார் கை அளவுக்குன்னு? கேட்கல.
குக் பண்ணுறவங்கள பொறுத்து. அதெல்லாம் எனக்கு தெரியும் செஃப். பேசிக் நாலேட்ஜ் இருக்கு. அந்த அளவுக்கு இல்ல.
Last but not the least,
கசகசா.
இதுக்கு மட்டும் கூவுதாத கோழின்ற மாதிரி.
எங்க அம்மா அடிக்கடி எடுத்து தர சொல்லுவாங்க. குருமா வைக்கிறப்ப.
ஃபஸ்ட்டு நல்லா இதை நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கணும்.
ஓகே.
ஓகேவா?
ம்.
அதுக்கப்புறம் இது கூட கொஞ்சம் சின்ன வெங்காயமும் மல்லியும் அதுக்கப்புறம் பச்சை மிளகாய் சேர்த்து தருவேனா குடு குடுன்னு ஓடி போய் மைய அரைச்சி எடுத்துகிட்டு வரணும்.
Okay.
No mixie, only அம்மிக்கல்.
okay. அம்மிக்கல். சரி. ஒரு 1 ஹவர் ஆகும். பரவாயில்லையா?
நீ 2 நாள் கூட கழிச்சு வாழ்ற, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரி, ஓகே.
இப்போ நல்லா ரோஸ்ட் ஆனதுக்கப்புறம் தான் நாம்
ம்.
என்ன பண்ணணும்?
Dry roasting.
பண்ணதுக்கப்புறம் என்ன பண்ணணும்? ஓகே, இப்போ ரோஸ்ட் பண்ணியாச்சு.
ம். ஓகே.
இந்த ரோஸ்ட் பண்ணதை நாம் ஒரு பிளேட்டில் மாற்றிக்க போகிறோம்.
ஓகே.
ஓகே, இதை போய் அரைச்சிட்டு வர போகிறது யார்?
நான் தான்.
பண்ணணும், பண்ணியே ஆகணும். புரியுதா?
Okay, okay, okay.
Next கொஞ்சமாக எண்ணெயை ஊற்றி சின்ன வெங்காயத்தை அப்படியே ஒன்றும் பாதியமாக கட் பண்ணி போட்டு வதக்கிக்கலாம்.
ம். இது எல்லாமே ஆயில்ல தான் ரோஸ்ட் பண்ணணும். அது மட்டும் தான் ட்ரை.
ஆமாம், அது ட்ரை. இது வந்து கொஞ்சம் ஆயிலில் ரோஸ்ட் பண்ணி இதையுமே பேஸ்ட்டாக தான் அரைக்க போகிறோம். ஓகேவா?
ஓகே.
எல்லாம் சேர்த்து தான் பேஸ்ட் அரைச்சி எடுத்துகிட்டு போகிற, அரைக்க போகிறதே நீ தான். புரியுதா?
அப்புறம் எதுக்கு இதே ஆயில்லே போட வேண்டியது தானே?
சிலதை ட்ரையாக தான் பண்ணணும், சிலதை வந்து வெட்டாக தான் பண்ணணும். ஓகே, ஃப்ரெஷ்ஷாக இருக்குல்ல, ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறத வெட்டில் பண்ண பார்த்து பேஸ்ட்டாக அரைக்க பார்த்து அது வேறு ஒரு டேஸ்ட்டை கொடுக்கும்.
சரி, ஓகே. ம். ம்.
இது வந்து ட்ரையாக பண்ண பார்த்து இது ஒரு வேறு ஒரு டேஸ்ட்டை கொடுக்கும். ஓகேவா?
ஓகே.
ஸோ எஸ்பெஷலி அதில் இருக்கக்கூடிய எண்ணெய் வெளில வராமல் அதை ரோஸ்ட் பண்ணி எடுத்துகிட்டு அதை வந்து நம்ம தண்ணியில் போட்டு அரைக்கணும். ஓவரால் எண்ணெயில் போட்டு பண்ண பார்த்து அது ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டில் இருக்கும்னு வச்சுக்கோங்க. அதனால் அந்த டேஸ்ட் மாறாமல் இருக்கிறதுக்காக இப்படி பண்ணியிருக்கோம். புரியுதோ?
அப்ப புரிஞ்சுது ஃபர்ஸ்ட்டு சொல்றப்ப. எண்டிங் சுத்தமா புரியல.
உனக்கு புரியவே வேணான்ற, நான் சொல்கிறத மட்டும் நீ செய். புரியுதா?
புரியுது.
இப்போ நல்லா புரியுதா?
புரியுது.
ஆனியன் நல்லா வதங்கினதுக்கப்புறம் பச்சை மிளகா, அதுக்கப்புறம் மல்லி, இது ரெண்டுத்தையும் போட்டு இன்னும் கொஞ்சம் வதக்கிக்கணும்.
இப்போ நம்ம பண்ணிகிட்ருக்கிறது ரெண்டு ப்ராசஸ். ஃபஸ்ட்டு ட்ரையாக இருக்கக்கூடிய இன்க்ரீடியண்ட்டை முதல்ல நம்ம அதை வறுத்து எடுத்து வச்சுக்கிட்டோம்.
ஓகே.
அதுக்கப்புறம் வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கக்கூடிய இன்க்ரீடியன்ட்னா எண்ணெயில் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கிட்டோம். இந்த ரெண்டுத்தையுமே போட்டு நீங்கள் ஒரு நல்ல ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வரணும்.
ம்.
முதல்ல நீங்கள் இந்த ட்ரையை போட்டு அரைக்கணும்.
ம்.
ஓகேவா? அந்த ட்ரை நல்லா அரைஞ்சதுக்கப்புறம் தான் இந்த வெட்டை போட்டு அரைக்கணும். அதுக்கப்புறம் தான் நீங்கள் தண்ணியை சேர்க்கணும். சரியா?
Okay.
So அதை சேர்த்து நல்லா அரைச்சி ஒரு பேஸ்ட் எடுத்து வந்ததுக்கப்புறம் நம்ம செஞ்சு வச்சிருக்க மட்டனில் போட்டு அதை ஃபினிஷ் பண்ண போகிறோம். You go அரைச்சிஃபைங் and come.
Okay.
So இப்போ வந்து நம்ம ஆல்மோஸ்ட் மட்டனை குக் ஆகிடுச்சு. இப்போ ஈரலுக்கு தேவையானது எல்லாமே ரெடி ஆகிடுச்சு. இப்போ ஈரலை குக் பண்ண ஸ்டார்ட் பண்ண போகிறோம்.
Chef, may I come in?
S, Come.
Coming.
என்ன அவ்வளோ கொடுத்தா இவ்வளோ தான் அரைச்சிட்டு வந்துக்கிறோமா?
அம்மியில் அரைச்சேன்ல, பாதி அம்மியில் போயிடுச்சு.
எத்தனை விசில் பார்த்தியா?
Yes yes.
எத்தனை whistle?
Going to be 6.
புழு முட்டை வெளில தானே போயிட்டு வந்தோம், உனக்கு தெரியாது தானே?
தேவையான அளவு ஆயில்.
ஸோ இப்போ நம்ம ஈரல் ரோஸ்ட்டுக்கு எண்ணெய் எடுத்திருக்கோம். கொஞ்சமாக சோம்பு, தேவையான அளவு கருவேப்பிலை, ஸ்லைஸ் பண்ண ஆனியன்.
வெட்டி வச்ச பெரிய வெங்காயம். ஈரல் வந்து சீக்கிரம் வெந்துருமா?
ஆமாம், மட்டனை கம்பேர் பண்ண பார்த்து ஈரல் கொஞ்சம் சீக்கிரமாக வந்துடும்.
Okay.
நம்ம ரோஸ்ட்டுன்றதுனால நம்ம கொஞ்சம் கூட தண்ணியே சேர்க்காம அதை ஸ்லோவாக லாங் டைம் குக் பண்ண போகிறோம். அப்போ தான் அந்த ரோஸ்ட் நல்லாயிருக்கும்.
Without water only roasting.
Okay.
Okay.
இப்போ இதுக்கு தேவையான சில்லி பவுடர், கொஞ்சமாக மல்லித்தூள்,
தனியாத்தூள். நாங்களும் புக்கு படிப்போம்.
garam masala,
Garam masala,
pepper powder. Pepper powder கொஞ்சமாக போட்டால் போதும், ஏன்னா நம்ம ஃபினிஷிங் அப்போ கொஞ்சம் சேர்க்க போகிறோம். அண்ட் கடைசியாக சேர்த்தது குழம்புத்தூள்,
குழம்புத்தூள். குழம்புத்தூள். என்ன குழம்பு செஃப்?
மீன் குழம்பு.
மீன் குழம்பு. பண்ணலாம் பண்ணலாம், நல்லாயிருக்கும்.
ஆளப்பெரு நல்லா.
செஃப், நம்ம ஷோவை முடிச்சுட்டு போனா தெருவில் இருக்க நாயெல்லாம் என்ன துரத்துது, ஏன்னு சொல்லுங்க?
வாசனை கரெக்டா?
அதேதான். அப்படி இருக்கு எங்க செஃபோட கைமணம்.
கொஞ்சம் தண்ணி ஊற்றுதுல, கொஞ்சமாக ஊற்று. ரோஸ்ட்டுன்னு சொல்லியிருக்கேன். நம்ம கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஸ்லோ ஃப்ளேமில் கொஞ்சம் லாங் ரோஸ்டிங் பண்ணால் தான் அது நல்லாயிருக்கும்.
ம். ஓகே.
ஓகேவா? ஸோ ஃபஸ்ட்டு நம்ம எண்ணெயில் ரோஸ்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி ப்ராசஸில் வச்சுட்டு நம்ம டைம் டு டைம் அதை ஸ்டிர் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஓகேவா?
ஓகே.
ஸோ இப்போ நெக்ஸ்ட்டு நம்ம மட்டன் மல்லி மசாலாவுக்கு masala அரைச்சி வச்சிட்டோம்.
ஓகே. ம்.
mutton வேக வச்சு வச்சாச்சு. நெக்ஸ்ட் அது குக்கிங் ப்ராசஸாக ஆரம்பிக்க போகிறோம். நீங்கள் இந்த mutton குக்கர் எடுத்தாங்க வைங்க.
ரிஸ்கான வேலையெல்லாம் என்கிட்ட கொடுத்துட்றீங்க செஃபு.
ஆப்வியஸ்லி இந்த ஷெஃபுன்னு சொல்கிறது நிறுத்துமா முதல்ல நீ. ஸோ இப்போ நம்ம மட்டன் மல்லி மசாலாவுக்கு மட்டனும் மசாலாவும் ரெடி. இப்போ ஆனியனை ஸ்லைஸ் பண்ணி இதில் ஆட் பண்ண போகிறோம்.
குக்கிங் மெத்தட் இப்போ பார்க்க போகிறோம்.
என்ன மெத்தடுமா?
குக்கிங் மட்டன் மல்லி மசாலாவோட குக்கிங் ப்ராசஸ் இப்போ பண்ண போகிறோம்.
ஓகே, இதுக்கு தேவையான ஆனியன் ரெடி. முதல்ல எண்ணெய். இப்போ அந்த பாதி ஹோல் கரம் masala எடுத்து வச்சோம் இல்லையா, அதை சேர்க்க போகிறோம்.
எஸ்.
2 ஏலக்காய், பிரியாணி இலை 2 பீஸ், கொஞ்சமாக கல்பாசி, அப்புறம் மராட்டி மூக்கு, கிராம்பு. ஓகே,
ஓகே.
கொஞ்சமாக சின்ன வெங்காயம், நிறைய போடக்கூடாது, ஒரு 4-5 பல் இருந்தால் போதும். ஏன்னா நம்ம அதுதான் போட்டு அரைச்சிருக்கோம்.
ஃபுல்லாகவே.
அதனால் கம்மியாக அந்த ஒரு பைட்டுக்கு கிடச்சா போதும்.
ஓகே.
இப்போ நம்ம ஸ்லைஸ் பண்ண ஆனியனை இதில் ஆட் பண்ணிக்கிறோம். இந்த மட்டனை ஓப்பன் பண்ணுங்க.
வாவ்,
என்ன வாவ்.
கலர்ஃபுல் மட்டன்ஸ். நீங்கள் யாரு?
இப்போ இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை ஆட் பண்ண போகிறோம்.
ஓகே. 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்.
ஸோ இப்போ நம்ம அந்த பேஸ்ட் அரைச்சிட்டு வந்தோம் இல்லையா, அதை இந்த ஸ்டேஜில் ஆட் பண்ணிக்கிறோம். இது வந்து கொஞ்சம் நேரம் நீங்கள் குக் பண்ணணும். குக் பண்ணதுக்கப்புறம் தான் தண்ணி சேர்க்கணும். ஏன்னா வந்து 1000 தான் நம்ம வந்து அதை ட்ரை ரோஸ்ட் பண்ணி போட்டிருந்தாலும் வதக்கி போட்டிருந்தாலும் அதில் வந்து இன்னும் கொஞ்சம் பச்சை வாசனை இருக்கிறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் கொஞ்சமாக நம்ம இதை நல்லா வதக்கிக்கலாம். ஸோ இப்போ வந்து நம்ம இதில் mutton எடுத்து போட போகிறோம்.
ம்.
கிவ் மீ the jelly கரண்டி, ஜெல்லி கரண்டி.
இந்தாங்க. இது அழகாக இருக்குது, இதை யூஸ் பண்ணுங்க.
ஏய், நான் கேட்டதை நீ கொடு.
இந்தாங்க.
ஸோ இப்போ நம்ம வேக வச்ச மட்டனை எடுத்து
வா வா, வெரி நைஸ்.
இந்த தண்ணியை தூக்கி போட்டுறக்கூடாது, புரியுதா?
ம் ம்.
தண்ணி காவாலா,
சரி
ஆனால் கொஞ்சம் கொஞ்சம் தான் காவாலா, நிறைய காவாலா இல்லை.
சரி. அப்போ மீதி தண்ணியை போட்டுடலாம். தேவைப்பட்டால் வச்சுக்கலாம். அடுத்த கறிக்கு யூஸ் பண்ணிக்கலாம்.
அடுத்த கறியா?
ம். இதே மீந்து போன கிரேவியை சூடு பண்ணோன்னா நைட்டு இந்த தண்ணியை ஊற்றி சூடு பண்ணிக்கலாம். நான் பண்ணுவேன்.
நீ பண்ணக்கூடிய ஆள் தான்மா, கண்டிப்பாக நீ பண்ணுவோமா.
ம்.
பண்ணுறதுக்கான ஒரே ஒரு பொருத்தம் உனக்கு மட்டும்தான் அந்த உலகத்திலே இருக்குது. Everything is possible. So இப்போ இந்த மட்டன் மல்லி மசாலாவுக்கு அடுத்து என்ன சேர்க்க போகிறோன்னா
ஓகே. தண்ணி.
உப்பு.
ஓகே. அன்எக்ஸ்பெக்டட்.
தண்ணி தான் இப்போ சேர்த்துட்டோம்ல.
நான் பார்க்கல. ஓ, இதை ஊற்றுனீங்களோ?
எதை ஊற்றுனீங்களோ?
இந்த தண்ணி.
ஆளப்பாரு நல்லா.
Mutton broth water.
Mutton broth water நீ சொல்லி முடிக்கிறதுக்குள்ளே சரியாக போய்டும்.
ம்.
ஸ்பூனை கொடு.
இந்தாங்க.
ஸோ இப்போ கொஞ்சமாக இதுக்கு தேவையான உப்பு ஆல்ரெடி நம்ம அதில் சேர்த்துருக்கிறதுனால நம்ம கொஞ்சம் கம்மியாக சேர்த்தா போதும். அண்ட் கொஞ்சமாக தயிர்.
கேர்டு.
இந்த மேஜர் சுந்தரராஜன் மாதிரி தமிழில் சொன்னால் இங்கிலீஷில் சொல்கிறது, இங்கிலீஷில் சொன்னால் தமிழில் சொல்கிறது நிறுத்து முதல்ல.
சரி, ஓகே.
ஸோ இப்போ என்ன பண்ணுறேன், இதை ஸ்லோவாக வந்து அங்கே வச்சு குக் பண்ணினே இருக்கிறீங்களா?
ம்.
அதுக்குள்ளே நான் ஈரல் ரோஸ்ட்டை முடிச்சு விட்ருவேனா. Okay, keep this there.
okay. கெட்டுருச்சு.
இதில் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த தண்ணியை ஊற்றி குக் பண்ணிகிட்டே இருக்கணும்.
ம்.
ஆனால் கன்சிஸ்டன்சி இதுக்கு மேலே எனக்கு வேண்டாம், அதாவது இதே திக்கில் தான் இருக்கணும்.
ம்.
Because we are doing not குழம்பு, Mutton ஏய்.
okay. சரி. gravy masala.
ஸோ முன்னாடியே நான் சொன்ன மாதிரி இது வந்து ஒரு ஃபஸ்ட்டு நம்ம ரொம்ப கம்மியாக தான் பெப்பர் சேர்த்துருந்தோம். இந்த ஈரல் ரோஸ்ட் எப்போதுமே வந்து அடிக்கடி நீங்கள் பெப்பர் சேர்த்துட்டே இருக்க பார்த்தா அதோட டேஸ்ட் பயங்கரமாக இருக்கும். எஸ்பெஷலி இறக்க பார்த்து இன்னும் கொஞ்சம் ஃப்ரெஷ்லி கிரவுண்டட் பெப்பரை சேர்க்க பார்த்தா அது ஒரு அல்டிமேட் டேஸ்ட்லேயே இருக்கும். இப்போ கொஞ்சமாக குழம்புத்தூள், அப்புறம் பெப்பர் பவுடர்.
மட்டனை இதுக்குள்ளே போட்டு வேக வைக்கிறமே, ரொம்ப வெந்து போயிடாது புசு புசுன்னு?
பா, சரியான கேள்விமா,
அறிவுபூர்ணமான கேள்வி.
அறிவு பூர்ணமான கேள்வி. நீ பூர்ணம்தாம்மா, பூர்ணம் புத்து போய் தான் இருக்கிற. நல்லா வேக வச்ச mutton வந்து mutton நார்மல் மீட்டை விட ரொம்ப ஹார்டான மீட்.
ம். ஓகே.
அதனால mutton வேகணுன்றதால வேக வச்சிருக்கோம். இப்போ மசாலாவோட சேர்த்து வேக வைக்க பார்த்தா அந்த மட்டனோட டிஷ் ஃபுல் ஃப்ளெஜாக இருக்கும். நீயே குழந்தை வேறு இதில்.
ம்.
ஐயோ சாமி. ஸோ லாஸ்ட் பெப்பர் பவுடரை நம்ம இப்போ சேர்க்குறோம்.
ஓகே.
சேர்த்துட்டு last but not the least
மல்லி.
மலைச்சாரல் மாதிரி மல்லியை சாப் பண்ணி இதுக்கு மேலே போட போகிறோம். ஓகேவா?
நான் சொல்கிறதுக்கு எதிர்மாறாக சொல்லுவேனே இவர் வந்து இன்னைக்கு முடிவு பண்ணியிருக்காரு. செஃப் தண்ணி ஊற்றுட்டா கொஞ்சம்?
Not that தண்ணி, இப்போ வந்து அந்த mutton தண்ணி.
ம். ஓகே.
ஸோ இது இன்னும் கொஞ்சம் சுண்டி வந்தவொடனே நம்மளுடைய செகண்ட் டிஷ்ஷும் ரெடி. இப்போ இவ்வளோ நாள் நீ இந்த கிளாஸுக்கு வந்ததில் இன்றைக்கி உனக்கு டெஸ்ட்.
ம். ஓகே.
என்ன ஓகே?
ரெடின்னு சொல்றேன்.
அவ்வளோ சவுண்டாக சொல்லக்கூடாது.
ஓகே.
டெஸ்ட்டு யார் வைக்கிறாங்க? நான் தானே.
ஓகே.
ஸ்லோவா.
ஓகே.
இதுக்கு போட்ட இன்க்ரீடியன்ட் எல்லாம் லைனாக சொல்லு, ஆர்டர் தவறாமல்.
இப்ப
இங்கே பேர் சொல்கிறது ஃபஸ்ட்டு கீழே. ஆர்டர் தவறாமல் ஒன் பை ஒன்னாக கரெக்டாக சொல்லணும்.
ஓகே. சோம்பு, கருவேப்பிலை, ஆனியன், liver, கொத்தமல்லி, பெப்பர், உப்பு, வதக்கு, பிளேட்டிங்.
ம் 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 சில்லி பவுடர் போடல.
சில்லி பவுடர் போடலையே, நான் பார்க்குறப்ப போடல. நான் வெளியே போயிருந்தப்ப ஏதோ பண்ணியிருக்கீங்க.
நீ அந்த தோப்புக்காரனை போடு, 10 தோப்புக்காரன் உனக்கு இன்னைக்கு பெனால்ட்டி.
ரிவ்யூ போட்டு பாருங்க. வீடியோ காலில் போடுறேன்.
என்னது வீடியோ கால் இப்போ போடு, நீ முதல்ல போடு, ஃபஸ்ட்டு ஒரு தோப்புக்காரனை போடு.
<chuckles> 1 கால் வலிக்குது செஃப்.
<laughs> ஸோ இனிமேல் ரெசிபி ஒழுங்கா ஞாபகம் வச்சுக்கணும், புரியுதா?
ஓகே. கரெக்டா இல்லையா சொன்னது?
தப்பு, ஃபுல்லாக தப்பு.
ஏன்? அப்புறம்?
நீ வந்து சில்லி பவுடர் விட்டுட்ட, ஓகேவா?
ஆ ஓகே.
அதுக்கப்புறம் என்னென்ன விட்ட சொல்லு.
ஆனியன்.
ஃபஸ்ட்டு ஒரு ஸ்டேஜில் வந்து பெப்பர் பவுடர் போடணும்னு சொன்னேன், அடுத்து ஒரு ஸ்டேஜில் பெப்பர் பவுடர்னு போடணும்னு சொன்னேன்.
நீங்க ப்ராசஸ் சொல்லாத.
அதில் தண்ணி ஆட் பண்ண, தண்ணி ஆட் பண்ணால் தண்ணி இன்க்ரீடியன்ட் தானே.
Oh, water missing.
What is this? மட்டனோட dish பேர் என்ன சொன்ன? ரெண்டுத்தோட பேர் கரெக்டாக சொல்லு.
Mutton malli masala with இங்கிலீஷ்லேயே வருது, தமிழ். ஈரல் ரோஸ்ட், ஈரல் வறுவல்.
ஓகே, ஈரல் ரோஸ்ட்டு தான், வறுவல்லாம் சொல்ல நான்.
இதை நீங்கள் வந்து ஒரு ஒயிட் ரைஸோட வச்சு சாப்பிட்டீங்கன்னா ப்ராப்பர் டெக்ஸ்சராக அப்படி இருக்கும். நாக்கில் நடனம் ஆடும்.
அப்பயும் அந்த கை வெளில வருது, ஏன் ஆடுது வேற கையெல்லாம் வந்துடுது.
செஃப் பாடி லாங்குவேஜ் அடிக்கடி வரும் எனக்கு.
ஸோ இந்த பொண்ணு இந்நேரம் உங்களை பயங்கரமாக கன்ஃபியூஸ் ஆகிருக்கும். அந்த கன்ஃபியூஷனை கொஞ்சம் கிளாரிஃபை பண்ணுறதுக்காக ஷார்ட் அண்ட் ஈஸியாக உங்களுக்கு சொல்கிறேன். ட்ரை ரோஸ்டிங்கில் நாம் எடுத்தது தனியாக சொல்லு, கரெக்டாக கவனிச்சிக்கோ.
சொல்லுங்க.
இப்போ நான் நெக்ஸ்ட்டு கேட்பேன், ஓகே?
தனியா? ஓகே.
ஸோ தனியா, அதுக்கப்புறம் காஞ்ச மிளகாய், கசகசா, சோம்பு, இதை நல்லா நம்ம ரோஸ்ட் பண்ணிக்கிட்டோம். ரோஸ்ட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டோம். அதுக்கப்புறம் இன்னொரு பேனில் ஆயில் ஊற்றிட்டு அது கூட பச்சை மிளகா, அதுக்கப்புறம் நம்ம கொரியாண்டர் லீவ்ஸ் அதை எடுத்து அதை போட்டு நல்லா வதக்கிட்டோம். அது கூட கொஞ்சமாக வந்து ஆனியன், சின்ன ஆனியனையும் சேர்த்து நல்லா வதக்கிட்டு இதை வந்து எடுத்து ஒரு பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுக்கிட்டோம். அதுக்கப்புறம் நம்ம ஒரு பேனில் ஹோல் கரம் மசாலா கொஞ்சம் போட்டுட்டு, அதுக்கப்புறம் ஆனியன், அதுக்கப்புறம் வந்து கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அது நல்லா வதங்கினதுக்கப்புறம் வேக வச்ச mutton, அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சிருந்த பேஸ்ட்டையும் அதில் போட்டு மட்டனில் வேக வச்ச தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கன்சிஸ்டன்சிக்கு தகுந்த மாதிரி நம்ம அதை நல்லா குக் பண்ணி அது கூட வந்து அந்த அரைச்சி வச்சிருந்த பேஸ்ட்டில் இருக்கிற தண்ணியும் அதில் ஆட் பண்ணிக்கிட்டோம். இது இப்படி தான் நம்ம ஃபினிஷ் பண்ணோம். தேவையான உப்பு மட்டும் அதில் ஆட் பண்ணோம், அவ்வளோதான். இங்கே ஈரல் ரோஸ்ட் வந்து நம்ம ஈரலை தனியாக குக் பண்ணல, ட்ரையாக அந்த பேன்லேயே தான் குக் பண்ண ஆரம்பித்தோம். அதில் வந்து நம்ம கொஞ்சம் சோம்பு, அதுக்கப்புறம் வெங்காயம் அண்ட் அதை நல்லா போட்டு நல்லா ரோஸ்ட் பண்ண பார்த்து நம்ம ஈரலை சேர்த்துட்டோம். அதே ஸ்டேஜில் குக் பண்ண பார்த்து அதுக்கப்புறம் அதுக்கு தேவையான ஸ்பைசஸ், அதில் வந்து coriander powder, chilli powder and கொஞ்சமாக குழம்பு தூள், அதுக்கப்புறம் என்ன ஆட் பண்ணோம், பெப்பர் பவுடர். அதை ஆட் பண்ணி பெப்பர் பவுடர் மட்டும் நீங்கள் ஸ்டேஜ் பை ஸ்டேஜ் ஆட் பண்ணணும். லாஸ்ட்டாக ஃபினிஷ் பண்ண பார்த்து இன்னும் கொஞ்சம் ஆட் பண்ணணும். லாஸ்ட்டாக ஃபினிஷ் பண்ண பார்த்து மட்டும் கொஞ்சமாக மல்லி தழை, அதுக்கப்புறம் பெப்பர் தூக்கலாக போட்டு அதை நீங்கள் இறக்கி வச்சிடலாம். ஆனால் ரோஸ்ட் கொஞ்சம் லாங்கர் டைமில் பண்ணணும். இன்கேஸ் நீங்கள் அதோட நீச்சு வாசனை வர வேணான்னா அது வந்து 3 ஆப்ஷன் நம்ம முன்னாடியே சொன்னோம், அதே மாதிரி நீங்கள் பண்ணிக்கலாம். ஈரல் எடுத்து நல்லா கழுவி எடுத்து வச்சுட்டு அதில் வந்து மோரில் ஊற வச்சு அதை தனியாக எடுத்து வச்சு குக் பண்ணிங்கன்னா அது நடக்கும். இல்லைனா வந்து சாதத்தை வடிப்பாங்களா தண்ணி, அதில் கூட நீங்கள் கழுவலாம். ப்ரிடாமினண்ட்டாக எல்லாருக்கும் தெரிஞ்சது என்னன்னா கல்லுப்பு மஞ்சத்தூள் இதில் பெரட்டி வச்சுருவாங்க. பெரட்டி வச்சதுக்கப்புறம் அதை ஒரு சட்டியில் பெரட்டி வெளியில் வச்சுருவாங்க. அதுக்கப்புறம் எடுத்து ஒரு 3-4 வாட்டி கழுவிட்டு நீங்கள் யூஸ் பண்ணலாம். இது எல்லாமே வந்து அந்த ஈரல் ஸ்மெல்லை போக்குறதுக்காக. இன்றைக்கி இந்த 2 பியூட்டிஃபுல்லான mutton recipe நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணணும். இதேமாதிரி சூப்பர் சூப்பர் ரெசிபிஸோட நான் உங்களை வந்து பார்க்குறேன். Until then bye from
Chef Saravanan and Ramya.